ஹரியானாவில் எழுபது தொகுதிகளில் காங்கிரஸ் முன்னிலை வகித்த நிலையில் தற்போது பாஜக முன்னிலை வகிக்கிறது. தொடக்கத்தில் பின்தங்கியிருந்த பாஜக தற்போது ஐம்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் முன்னிலை வகிக்கிறது. இதுகுறித்து கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன், வணக்கம். தற்போதைய முன்னணி நிலவரங்கள் குறித்து விரிவான பதிலை சொல்லுங்க.
வணக்கம் கீதா. ஹரியானா மாநில ச வணக்கம் கீதா. ஹரியானா மாநில சட்டப்பேரவை தேர்தலின் முடிவுகளானது தற்பொழுது வந்து கொண்டிருக்கின்றன. காலை முன்னணி நிலவரம் என்று பார்த்தோமேனால் தொண்ணூறு சட்டப்பேரவை தொகுதிகளுக்குமான அந்த முன்னிலை நிலவரப்படி காங்கிரஸ் கட்சியானது எழுபது இடங்களை பிடித்திருந்தது. அதே போன்று பாஜகவானது பதினாறிலிருந்து இருபது இடங்கள் மட்டுமே முன்னிலை வகித்து வந்தது. தபால் வாக்குகளின் எண்ணிக்கையின் முடிவில் மட்டுமே இந்த முடிவுகளானது அறிவிக்கப்பட்டன. தற்பொழுது ஹரியானா அரசியலில் திடீர் திருப்பம் ஏற்பட்டிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் முதற்கட்ட சுற்று முடிவில் வந்த முன்னணி நிலவரம் தற்பொழுது முற்றிலுமாக மாறுபட்டு ஒரு முடிவாக வந்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். பாஜகவை பொறுத்தவரை நாற்பத்தி ஆறு இடங்கள் பெற்றாவே வந்து மீண்டும் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ளலாம் என்ற சூழ்நிலை நிலவி வரக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது நாற்பத்தி ஏழிலிருந்து நாற்பத்தி எட்டு தொகுதிகள் வரை பாஜக முன்னிலை பெற்று வருகிறது. காங்கிரஸ் கட்சி முப்பத்தி ஏழு இடங்களை பெற்று முன்னிலை பெற்று வருகிறது. தேர்தல் ஆணையத்தின் அதிகாரப்பூர்வ இணையதள பக்கத்தில் கொடுத்திருக்கக்கூடிய வாக்கு சதவீதம் என்று பார்த்தோமேனால் காங்கிரஸ் கட்சி நாற்பது புள்ளி ஒன்று நான்கு சதவீத வாக்குகளை பெற்றிருக்கிறது. அதே போன்று பாஜக பார்த்தோமேனால் முப்பத்தி ஒன்பது புள்ளி ஒன்று மூன்று, அதே போன்று இந்திய தேசிய ஜனதா லோக் தொகுதி வந்து பார்த்தோம்னா நான்கு சதவீத வாக்குகளை பெற்றிருக்கின்றன. வாக்கு சதவீதம் அதிகம் பெற்றிருந்தாலுமே கூட பார்த்தோமேனால் பாஜக அதிக வாக்குகளை பெற்றிருக்கிறது. இதற்கான காரணம் என்னவென்று சொல்லி பார்த்தோமேனால் தலித் வாக்குகள் பார்த்தோமேனால் இரண்டு கட்சிகளுக்கும் சமமாக விழுந்திருக்கிறது. காங்கிரஸ் மற்றும் பாஜக இரண்டு கட்சிகளுக்கும் சமமாக விழுந்திருக்கிறது. நகர்ப்புற வாக்குகள், அதாவது ஜாட் சமூகத்தினர் வாக்குகள் பார்த்தோமேனால் பாஜகவிற்கு அதிகமாக விழுந்திருக்கிறது. இதனால்தான் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் எடுத்ததற்கு பின்பு பாஜக தற்பொழுது அதிக இடங்களை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. தற்போதைய சூழ்நிலையில் மீண்டும் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு சூழல் தான் பாஜகவிற்கு அமைந்திருக்கிறது என்று சொல்ல வேண்டும். கருத்து கணிப்பு முடிவுகளை பொய்யாக்கக்கூடிய வகையில் தற்பொழுது தேர்தல் முடிவுகளானது தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இதில் எதிர்க்கட்சி தலைவர் புபீந்தர் சிங் ஜூடோ அவர் பார்த்தோமேனால் வந்து பார்த்தோமேனால் இருபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது வாக்குகளை பெற்று தற்பொழுது முன்னிலை வகித்து வருகிறார். அவர் கரி சம்பாலா கிலோய் தொகுதியில் போட்டியிட்டிருக்கிறார். அதே போன்று பாஜகவின் முதல்வர் வேட்பாளர் நயிப் சிங் சைனி லட்வா தொகுதியில் போட்டியிட்டிருக்கிறார். அவர் எட்நூத்தி நாற்பது வாக்குகள் வித்தியாசத்தில் தான் தற்பொழுது முன்னிலை வகிக்கிறார். இது போன்று ஒவ்வொரு சட்டப்பேரவை தொகுதிகளிலுமே ஆயிரம், எட்நூறு, ஐநூறு உள்ளிட்ட இது போன்ற ஒரு குறைந்த வாக்குகள் வித்தியாசத்தில் தான் தற்பொழுது முன்னணி நிலவரங்கள் மாறி மாறி வரக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. தற்பொழுது பதிமூ பதினோரு மணி நிலவரம் மட்டுமே வந்திருக்கிறது. பனிரெண்டு மணி அல்லது ஒரு மணி நிலவரத்தை முழுமையாக பார்க்க வேண்டும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. பதிவான வாக்குகள் அறுபத்தி ஏழு சதவீத வாக்குகள், தற்பொழுது வரை பத்து சதவீத வாக்குகள் மட்டுமே எண்ணப்பட்டு இருக்கிறது. இதில் முடிவுகள் மாறி மாறி வந்து கொண்டே தான் இருக்கிறது. முழுமையான விவரம் வர வேண்டும் என்று சொன்னால் நாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் ஒவ்வொரு வாக்குகளும் வந்து முக்கியத்துவம் வாய்ந்த வாக்குகளாக பார்க்கப்படுகிறது. ஒரு ஓட்டு வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயித்த வரலாறு கூட இருக்கிறது. இதனால் முழுமையான முடிவுகள் வெளிவந்தால் மட்டுமே வந்து நாம் முழுமையான எந்த கட்சி ஆட்சி அமைக்கிறது என்பதனை சொல்ல முடியும். காங்கிரஸ் கட்சி அல்லது பாஜக எந்த கட்சி மீண்டும் ஆட்சி அமைக்கக்கூடாது என்பதனை முழுமையாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒவ்வொரு சுற்றுகள் முடிவிலையும் தற்பொழுது வாக்கு எண்ணிக்கை மாறி மாறி வருகிறது. இதில் முக்கிய ஜுலானா சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டவர் வினேஷ் போகத். அவர் பார்த்தோமேனால் முதலில் பின்னடைவை சந்தித்தாலுமே கூட தற்பொழுது முன்னிலை வகித்து வருகிறார். அவர் பார்த்தோமேனால் யோகேஷ்குமார் அவர்களை எதிர்த்து போட்டியிருக்கிறார். இவர் இரண்டாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தான் தற்பொழுது முன்னிலை பெற்றிருக்கிறார். இதுபோன்று ஒவ்வொரு சுற்றுக்களின் முடிவிலும் வாக்கு எண்ணிக்கை மாறி மாறி வரக்கூடிய சூழல் நிலவி வருகிறது. அதே போன்று ஹரியானாவை பொறுத்தவரை ஹிசார் சட்டமன்ற தொகுதி ஒரு முக்கியமான சட்டமன்ற தொகுதி. இங்கு பார்த்தோம்னா சாவித்ரி சிண்டால், இந்தியாவுடைய ஒரு பெருமையான பெரும் கோடீஸ்வரர் சாவித்ரி சிண்டால், அவர் வந்து பார்த்தோம்னால் சுயேட்சையாக அந்த சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டார். தற்பொழுது சுயேட்சை வேட்பாளர் சாவித்ரி சிண்டால் அந்த சட்டமன்ற தொகுதியில் முன்னிலை வைத்து வருகிறார். அதே போன்று அனில் விஜ் பாஜகவை சேர்ந்தவர், அம்பாலா ஹண்ட் என்ற சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டவர், அவர் அங்கு முன்னிலை வைத்து வருகிறார். அதே போன்று ஓம் பிரகாஷ் சௌதாலா அவருடைய பேரன் பார்த்தோமேனால் சுத்யந்த் துஷ்யந்த் சௌதாலா அவர் தற்பொழுது நான்காவது இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறார். கடந்த முறை அதிக வாக்கு வித்தியாசத்தில், அதாவது குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஐம்பத்தி ஏழாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றவர் துஷ்யந்த் சௌதாலா துணை முதல்வராகவும் இருந்திருக்கிறார். அவர் தற்பொழுது பார்த்தோமேனால் நான்காவது இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறார். இது போன்று பல்வேறு முடிவுகளும் ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய முடிவுகளாக தான் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இதனால் பாஜகவா காங்கிரஸ் என்பதனை தற்பொழுது உறுதியாக சொல்ல முடியாது. மதியம் இரண்டு அல்லது மூன்று மணி வரை காத்திருந்தால்தான் நமக்கு முழுமையான விவரமானது வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கீதா,
சிவராமன், தொடர்ந்து தொகுதி வாரிகளாக நம்ம செய்தியை பார்த்துட்டு வரோம். குருகிராம் தொகுதியை பொறுத்தவரை கடந்த இரண்டு தேர்தல்களிலுமே வந்து பாஜக தான் வந்து பாஜக வேட்பாளர்கள் தான் வெற்றி அடைந்தாங்க. தற்போது பாஜக சார்பில் முகேஷ் சர்மா அப்படிங்கிற வேட்பாளர் தான் அங்க களமிறங்கியிருக்காங்க. குருகிராம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் கள நிலவரம் எப்படி இருக்கு?
குருஷேத்திரம் தொகுதியில் பார்த்தோம்னா பாஜக வேட்பாளர் தான் தற்பொழுது முன்னிலை வைத்து வருகிறார். கடந்த இரண்டு சட்டமன்ற தேர்தல்களுமே கூட பாஜக தான் அந்த தொகுதியில் முன்னிலை இருந்துச்சு. இப்போ தற்பொழுது மூன்றாவது முறையாகவும் அங்கு பாஜக தான் வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு இருப்பதாக நம்ம கருதப்படுது. என்று சொன்னால் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிகளிலுமே பார்த்தோம்னால் எட்நூத்தி நாற்பது வாக்குகள், ஆயிரம் வாக்குகள், ஐநூறு வாக்குகள், இரண்டாயிரம் வாக்குகள் இது போன்று குறைந்தபட்ச வாக்கு எண்ணிக்கை மட்டும்தான் இருக்கிறது. இதில் ஒரு முக்கியமான வாக்குகள் பிளேஸ் செய்தது யாருன்னு பார்த்தோம்னா பார்த்தோம்னா தலித் வாக்குகள் இரண்டு கட்சிகளுக்குமே வந்து பார்த்தோம்னா சரிசமமாக தான் வாக்குகளை பதிவு செய்திருக்காங்க. காங்கிரஸாக இருக்கட்டும், பாஜகவாக இருக்கட்டும், இரண்டு கட்சிகளுக்கும் வந்து சரிசமமான வாக்குகள் பதிவாகி இருக்கிறது. ஆனால் ஜாட் சமூகத்தினர் வாக்குகள், அவங்க அதான் நகர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான நகர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய அந்த வாக்குகள் தான் பார்த்தோம்னா பாஜகவுக்கு விழுந்திருக்குது. அதனால தான் முன்னணி நிலவரம் இப்போ மாறி வந்துக்கிட்டு இருக்கதா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் வந்துட்டு முதல் சுற்று முடிவில் பல பாஜகவின் முன் முக்கிய முன்னணி நிலவரம் வந்து பார்த்தோம்னா பின்னடைவு தான் சந்திச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்திருக்கக்கூடிய முடிவுகளின் அடிப்படையில் பாஜகவின் முக்கிய தலைவர்கள் அனைவரும் முன்னிலையை சந்தித்து வருகிறாங்க. இதனால் அவங்களுக்கான அந்த வெற்றி வாய்ப்பு என்பது தற்பொழுது பிரகாசமாக இருந்தாலுமே கூட மொத்தம் பதினேழு சுற்றுகள், இருபது சுற்றுகள் என ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் எண்ணப்பட வேண்டியிருக்கிறது. தற்பொழுது வரை மூன்று மூன்று முதல் நான்கு சுற்று முடிவுகள் மட்டும்தான் எண்ணப்பட்டு இருக்கின்றன. இன்னும் பல சுற்றுகள் எண்ணப்பட வேண்டியிருக்கிறது. இதனால் பொறுத்திருந்துதான் நாம் முழுமையான விவரத்தை பார்க்க வேண்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கீதா,
சிவராமன், ஹரியானாவில் தொடர்ந்து பாஜக அறுதி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்க வாய்ப்பு இருக்கா?
ஆ குறிப்பிட்டு நீங்கள் சொன்னது போல ஹரியானா மாநிலத்தில் கருத்து கணிப்பு முடிவுகள் பார்த்தோம்னா ஹரியானா மாநிலத்தில் காங்கிரஸ் கட்சி தான் ஆட்சி அமைக்கும் என சொல்லப்பட்டது. அதே போன்றுதான் இன்று காலை எட்டு மணிக்கு துவங்கிய தபால் வாக்குகள் முடிவில் வந்து பார்த்தோம்னால் காங்கிரஸ் கட்சி எழுபது சட்டமன்ற தொகுதிகளில் முன்னிலை இருந்துச்சு. ஆனாலுமே கூட ஒன்பது மணி, பத்து மணி பத்து மணியெல்லாம் பார்த்தோம்னா நிலவரம் முழுமையாக மாறி போயிருச்சு. ஹரியானா அரசியல் மட்டுமல்லாது இந்தியாவிலேயே ஒரு உற்று நோக்கக்கூடிய ஒரு பார்வையாக தான் மாறி இருக்கிறது. ஹரியானாவோட அந்த தேர்தல் முடிவு பத்து மணிக்கு பிறகு, பத்து மணிக்கு முன்பு என இரண்டு பிரிவுகளாக பிரிக்கலாம். என்னென்னு சொன்னால் பத்து மணிக்கு முன்பு காங்கிரஸ் கட்சி பெரும்பான்மை பெற்றிருந்த இடங்கள்ல எல்லாமே இப்போ பாஜக பெரும்பான்மை பெற்றிருக்கிறது. இதனால் தேர்தல் முடிவுகள் முழுமையாக மாறியிருக்கிறது. இதனால் அறுதி பெரும்பான்மை அந்த தொண்ணூறு சட்டமன்ற தொகுதிகளில் நாற்பத்தாறு இடத்தை பிடிச்சா ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தற்பொழுது வரை நாற்பத்தி ஏழு நாற்பத்தெட்டு இடங்கள் அந்த மேஜிக் நம்பரை வந்து பாஜக தொற்றுச்சுன்னு தான் சொல்லணும். இன்னமும் வந்து இந்த நாற்பத்தெட்டுங்கிறத தொடர்ந்து மெயின்டைன் பண்ணுச்சுன்னா மூன்றாவது முறையாக பாஜக ஆட்சியை வந்து தக்க வைக்கும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் தற்பொழுது முதல்வர் வேட்பாளராக களம் கண்டிருக்கக்கூடிய நை நயூப் சிங் ஜைனி அவர்தான் மீண்டும் முதல்வராக ஆக்கக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்கு. இதற்கான பணிகளை பாஜக தற்பொழுது முன்னெடுத்து வருகிறது. தற்பொழுது பாஜகவுடைய உயர்மட்ட குழு ஆலோசனை கூட்டம் டெல்லியில துவங்கி இருக்கிறது. இதில் பிரதமர் நரேந்திர மோடி, அமித்ஷா, ராஜ்நாத் சிங், ஜே பி நட்டா உள்ளிட்ட கட்சியின் முக்கிய தலைவர்கள் அதில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். எப்படியாவது ஹரியானா மாநிலத்தை தக்க வைக்கணுங்கிறது அவங்களோட ஒரே நோக்கமாக இருக்குது. ஏன்னு சொன்னால் ஜம்மு காஷ்மீர் மாநிலம் தற்பொழுது அவங்க ஆட்சி அமைக்க முடியாதுங்கிறது தெளிவாக தெரிஞ்சிருக்கக்கூடிய சூழ்நிலையில், ஹரியானாவில் தேர்தல் முடிவு மாறி வந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஆட்சி அமைப்பதற்கான அனைத்து வித பணிகளையும் தற்பொழுது பாஜக முன்னெடுத்து வருகிறது. தற்பொழுது இதற்கான ஆலோசனை நடந்து கொண்டிருக்கிறது. அதன் பின்பு அவர்களுடைய அந்த தேர்தல் பொறுப்பாளர்களை ஹரியானா மாநிலத்திற்கு அங்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். அங்கு அவர்கள் பாஜகவினுடைய மாநில தலைவர்களுடன் ஆலோசித்து அதன் பின்பு யாரை முதல்வராக நியமிக்கலாம் என்பது குறித்து அந்த ஆலோசனை செய்யப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று காங்கிரஸ் கட்சி சார்பிலும் பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அங்கு காங்கிரஸ் கட்சியின் சார்பிலும் மூத்த தலைவர்கள் அனுப்பி வைக்கப்பட இருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் ஒவ்வொரு எம்எல்ஏக்களும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு எம்எல்ஏக்களாக பார்க்கப்படுகிறார்கள். நாற்பத்தி ஆறு அந்த இப்போ காங்கிரஸ் கட்சி நாற்பது, அதே போன்று பாஜக நாற்பத்தி மூன்று, இது போன்று பிடிச்சா அந்த மூன்று பேர் வந்து முக்கியத்துவம் வாய்ந்தவங்களாக பார்க்கப்படுவாங்க. இதனால் இரண்டு கட்சிகளுமே ஹரியானா மாநிலத்தில் முகாமிட்டு ஆட்சி அமைக்கக்கூடிய அந்த பணிகளை துவங்கி இருக்கிறாங்க. இருந்தாலுமே கூட முழுமையான விவரம் இரண்டு மணி மூன்று மணிக்கு தான் வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கீதா,
சிவராமன், தொடர்ந்து வாக்கு எண்ணும் மையங்கள்ல பாதுகாப்பு ஏற்பாடுகள்ல எந்த நிலையில இருக்கு?
ஹரியானா மாநிலத்தில் பார்த்தோம்னா பாதுகாப்பு ஏற்பாடுகள் வந்து ரொம்ப பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் தான் செய்யப்பட்டிருக்கிறது. என்னென்னு சொன்னால் வந்து நக்சல்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி, முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தேர்தல் நடைபெற்று வருகிறது. பாஜக மீண்டும் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு சூழல் தற்போதைய நிலவரப்படி நிலவி வருகிறது. இதனால் அங்கு பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் ஆனது செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பாஜக அலுவலகம், காங்கிரஸ் கட்சியின் அலுவலகம், அதே போன்று வாக்கு எண்ணிக்கை மையங்கள் மொத்தம் பார்த்தோம்னா தொண்ணூறு சட்டப்பேரவை தொகுதிகளில் தொண்ணூற்றி மூன்று இடங்களில் வாக்கு எண்ணிக்கை தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இந்த தொண்ணூற்றி மூன்று இடங்களிலுமே பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. பாஸ் வைத்திருக்கிறவர்கள் மட்டும்தான் தற்பொழுது உள்ள அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட போலீசார் தற்பொழுது பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். அது மட்டுமல்லாது துணை இராணுவ படையோட உதவியுமே பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் வந்து கோரியிருக்கிறது. ஏனென்று சொன்னால் ஒரு பதற்றமான அந்த வாக்குச்சாவடிகளில் ஏதேனும் பிரச்சனைகள் வரக்கூடும். ஏனென்று சொன்னால் வாக்கு எண்ணிக்கை ஒரு சில வாக்குகள் மட்டுமே தற்பொழுது எண்ணப்பட்டிருக்கிறது. வாக்கு குறைந்த வாக்குகள் வித்தியாசத்தில் தான் வேட்பாளர்கள் முன்னிலை வகிக்கிறார்கள். இதனால் ஏதேனும் பிரச்சனைகள் அல்லது பதட்டமான சூழல் உருவாகும் என்ற காரணத்தை முன்வைத்து தற்பொழுது போலீசாரின் பாதுகாப்பு எண்ணிக்கை அதிகப்படுத்தப்பட்டிருக்கிறது. அங்கு தொடர்ந்து போலீசார் தீவிர பாதுகாப்பில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த தேர்தல் வெற்றி சான்றிதழை அளிக்கு அளிக்கும் வரை, அதாவது வேட்பாளர் தேர்தல் வெற்றி சான்றிதழை பெறக்கு பெறும் வரை அந்த பாதுகாப்பு என்பது தீவிரமாக ஈடுபடுத்தப்படும் என்றுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. கீதா.
விவரங்களுக்கு நன்றி சிவராமன்.